வணக்கம். Radiomannar செய்திகள். யாழ் அராலியில் ஆலயத்திலிருந்து முதியவரின் சடலம் மீட்பு. யாழ்ப்பாணம் அராலியில் உள்ள கோயில் மண்டபத்திலிருந்து முதியவர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது நேற்றைய தினம் அராலி வீரபத்ரர் கோயில் மண்டபத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முருகேசு அராலியைச் சேர்ந்த கணேசலிங்கம் வயது 81 என்பவரது சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நேற்று மதியம் வழிபாட்டுக்காக ஆலயத்திற்கு சென்றுள்ள நிலையில் ஆலய மண்டபத்தில் உயிரிழந்துள்ளார். சடலமானது மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை வட்டுக்கோட்டை போலீசார் நெறிப்படுத்தினர். இது போன்ற செய்திகளை தவறாமல் காண்பதற்கு Radiomannar எனும் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இது உங்கள் Radiomannar. மன்னார் நகரிலிருந்து உலகம் முழுவதும் உள்ள உறவுகளை தேடிச் செல்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் ரேடியோ மன்னாருடன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.